உங்ககிட்ட ஏதாவது ஒரு டிகிரி இருந்தாலே போதும், உங்களால ஒரு நல்ல ஐடி கம்பெனில வேலைக்கு போக முடியும். இங்க இந்த கம்பெனில இவங்க நம்மளுக்கு AI கோர்ஸ் சொல்லி தர்றாங்க. சொல்லி தர்றது மட்டும் இல்லங்க, இவங்களே நமக்கு வேலையுமே வாங்கி கொடுக்குறாங்க.
ஆனால் ஸ்டூடெண்ட்ஸோடைய மென்டாலிட்டி பொறுத்த வரைக்கும் AI படிக்கணும்னு தெரியும். பட் ஏஐனா என்ன, அதில் என்ன படிக்கணும் அப்படின்றது ஐடியா இல்லாமல் வருவாங்க.
ம் ம் ம்
ஸோ அதில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்கள நிறைய பேரை ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
ப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுங்க. ஓகே.
ஒரே வேலையை நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ காலையில் ஆஃபீஸ்க்கு வருவேன், ஒரு பத்து மணிக்கு ஒரு மெயில் போடுறேன், ஒரு ரெண்டு மீட்டிங் அட்டன் பண்ணுறேன், மறுபடியும் அகைன் வீட்டுக்கு லாக் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்றப்ப எனக்கு எந்த ஒர்க்குமே புதுசாக நான் பண்ணுற மாதிரி இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக AI வச்சு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ம் ம்
அப்போ AI ப்ராப்பராக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இன்னும் நல்ல சேலரியோட தான் ப்ளேஸ் ஆக முடியும் தவிர வேலை இல்லாமலாம் கிடையாது. இப்போ நம்ம லைவாக எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருப்போம்.
ம் ம்
நிறைய பேர் சாட் ஜிபிடி, ஜெமினை, கிளாடு இந்த மாதிரி நிறைய AI யூஸ் பண்ணிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஏஐயை எப்படி நம்ம ஜாவா அப்ளிகேஷனுக்கு இன்டகிரேட் பண்ணுறது அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதில் ஒரு AI ஏஜென்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் ஜாவா படித்தாலும் பைத்தான் படித்தாலும் AI ஏஜென்ட்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் தான் கொடுப்போம்.
சூப்பர்.
ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஃபண்டமெண்டலாக மிஷின் லேர்னிங்னா என்ன, டீப் லேர்னிங்னா என்ன, நியூரல் நெட்ஒர்க்ஸ்னா என்ன, இந்த மாதிரிலாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு AI ஏஜென்ட்ஸ்க்கான ட்ரைனிங் கொடுப்போம்.
கண்டிப்பாக சார். ஸோ இவ்வளோ சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் ஸ்டூடெண்ட் யாராவது ஐடி கம்பெனியில் AI பேசுறதுக்கு வேலைக்கு போயிருக்காங்களா? இன்கேஸ் போகிறாங்க அப்படின்னா பொதுவாக ஏஐல எவ்வளோ சேலரி வரையும் எதிர்பார்க்க முடியும்?
ஆவரேஜாக ஒரு Java developer or Python developer அப்படின்றப்ப ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஒரு four to ten lakhs or five to ten lakhs இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ம்
இதுவே ஒரு AI டெவலப்பராக இருக்கீங்க, ஜென் AI டெவலப்பராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் டிஃபால்ட் சேலரி வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஈஸியாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
இதுவே நீங்கள் பெங்களூர் சைடு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி கூட நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஸோ ஆக்சுவலி இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது பொதுவாகவே ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னாலே சின்னதாக ஒரு ஃபியர் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு சொல்லும்போது AI வந்து எல்லாராலையுமே படிக்க முடியுமா? இல்லை அது தனியாக ஸ்பெஷலாக ஏதாவது வேறு ஏதாவது படிச்சிருக்கணுமா நம்ம?
இல்லை இல்லை சார், ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் இன்ட்ரெஸ்ட், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா எந்த டெக்னாலஜி எந்த லாங்குவேஜ்னாலும் படிக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து AI வந்து முன்ன மாதிரி நிறைய யோசிக்கிற அளவுக்கு கஷ்டம்லாம் கிடையாது
ஸோ AI படிக்கணும் அப்படின்னா எனக்கு எத்தனை மாதம் டியூரேஷன் தேவைப்படும்? நீங்கள் எத்தனை மாதம் கோர்ஸ் எடுப்பீங்க?
சார். அதான் சார், அதான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் சார், சிக்ஸ் மந்த்ஸ் டியூரேஷன். நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்துக்கிட்டாலும் நம்மக்கிட்ட வந்து Java full stack, Python full stack, dot net, MERN stack இந்த கோர்சஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
இதோடவே வந்து AI கோர்சஸ் இருக்குது. ஸோ ஏஐயில் வந்து நீங்கள் ஜாவா வச்சு பண்ணாலும் பைத்தான் வச்சு பண்ணாலும் basic first Java or Python program எடுத்துகிட்டு அதிலேருந்து ஏஐ உடைய டாபிக்ஸை கவர் பண்ணிவிடுவோம்.
ம் okay. சூப்பர்.
ஸோ நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலுமே சிக்ஸ் மந்த்ஸ் டியூரேஷன் இருக்கும். அதில்
ஹாய் ஹலோ, நான் தான் ஆமீர் கான், market tamizha YouTube சேனல்ல இருந்து. உங்ககிட்ட ஏதாவது ஒரு டிகிரி இருந்தாலே போதும், உங்களால ஒரு நல்ல ஐடி கம்பெனில வேலைக்கு போக முடியும். ஸோ அதுலேயும் குறிப்பா நீங்க ஒரு ஐடி கம்பெனில AI பேஸ்ல வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ நீங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா இங்க இந்த கம்பெனில இவங்க நம்மளுக்கு AI கோர்ஸ் சொல்லி தர்றாங்க. சொல்லி தர்றது மட்டும் இல்லங்க, இவங்களே நமக்கு வேலையுமே வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த கம்பெனில யாரெல்லாம் ட்ரைனிங் எடுக்கலாம், என்னென்ன AI கோர்ஸ் எல்லாம் இருக்குது, இதை பத்தி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்துல பெல் பட்டன் அழுத்திக்கங்க.
அப்பதான் இது மாதிரி நம்ம அடுத்து எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்க நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலேஜ் முடிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்டுக்கு AI ட்ரைனிங் கொடுத்து பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்து நம்ம கூட ரமேஷ் சார் இருக்காரு. ஸோ அவர் தான் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், நல்லா இருக்கு.
Super. Okay, first of all சொல்லுங்க, உங்களை பற்றியும் நான் கம்பெனி பற்றி சொல்லிருங்க.
ஓகே, என்னோட நேம் ரமேஷ்குமார். ஆல்ரெடி நம்ம ஒரு ஒன் ஆர் டூ நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம்.
நிறைய வீடியோ பண்ணிருக்கோம். ம்
ஸோ மெயினாக வந்து நான் யூனிக் டெக்னாலஜிஸில் அரௌண்ட் ஒரு தேர்ட்டின் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஓவராலாக.
ஓகே Okay
So Unique Technologies last two இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
ஸோ இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா, லாஸ்ட் டூ இயர்ஸ்னு கிடையாது, லாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸாக வந்து ஸோ ஏஐக்கு நிறைய மார்க்கெட் இருக்குது. நிறைய பேர் வந்து ஃப்ரெஷர்ஸாக இருக்கட்டும், ஆல்ரெடி ரியல் டைம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து AI படிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் என்கொயரி வருவாங்க.
ஆமாம்.
ஸோ பட் ஆனால் ஸ்டூடெண்ட்ஸோடைய மென்டாலிட்டி பொறுத்த வரைக்கும் AI படிக்கணும்னு தெரியும், பட் ஏஐனா என்ன, அதில் என்ன படிக்கணும் அப்படின்றது ஐடியா இல்லாமல் வருவாங்க.
ம் ம் ம்
ஸோ அதில் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்கள நிறைய பேரை ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுங்க. ஆக்சுவலி சர்வே நிலவரம் பார்த்தோம் அப்படின்னா AI வந்ததுக்கப்புறம் நிறையா பேத்துக்கு வேலை போகுதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் அதிகமாக ஹையர்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
இல்லை, மெயின் வந்து ஐடி கம்பெனின்னு பொறுத்த வரைக்கும் பை டிஃபால்ட்டாக ரெண்டு டாக் இருக்கும். ஒன்று வந்து AI வந்துட்டுனால நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்வாங்க.
ஆமாம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா AI தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு நிறைய ஓப்பனிங்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து எனக்கு AI தெரியும் அப்படின்றப்ப எனக்கு கண்டிப்பாக வேலை இல்லாமலாம் இருக்காது.
ஓகே,
ஸோ ஆல்ரெடி ஐடியில் இருக்கிறவங்களே AI படிச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுது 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 புரியுது.
ஸோ இப்போ நம்ம ஃப்ரெஷராக உள்ளே போகணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு டெக்னாலஜி கற்றுக்கிட்டு கூட அடிஷ்னலாக AI நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால ஈஸியாக ப்ளேஸ் பண்ண முடியும்.
ஓகே. ம் ம் ஸோ ஆக்சுவலி எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, AI வந்ததுக்கப்புறம் AI சம்மந்தமாக இருக்கக்கூடிய மற்ற டிபார்ட்மெண்ட் தான் வேலை போகுது. ஸோ இந்த ஏஐயோட க்ரோத் அதிகமாக தான் இருக்குது இருக்குது.
இல்லை, எப்படின்னா இப்போ நம்ம ஒரு IT company எடுத்துக்கிறப்ப நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும், நிறைய டீம்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ ஒரு வேலையை திரும்ப திரும்ப ஒரே வேலையை பண்ணிட்டு இருக்கிற வேலையை வந்து ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு தான் AI இருக்குது.
ம் ஓகே.
இப்போ நான் ஒரே வேலையை காலையில் எழுந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் ஒரே வேலையை திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றப்ப புதுசாக எதுவுமே இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணல, எதுவுமே புதுசாக நான் பண்ணலை அப்படின்னா அதுக்கு வந்து AI போதும்.
ம்
ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் நீங்கள் இன்னைக்கு ஒர்க் பண்ணுற ஒரு கோடு வந்து நாளைக்கு வேற ஒன்று ஒர்க் பண்ண போகிறீங்க, நாளைக்கு வேற ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி ஒர்க் பண்ணுவீங்க.
ம் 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 ம்
அப்போ புதுசு புதுசாக ஒன்று கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கிற இடத்துல உங்கள் வேலை போகாது.
ஓகே.
ஒரே வேலையை நான் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கேன். இப்போ காலையில் ஆஃபீஸ்க்கு வருவேன், ஒரு பத்து மணிக்கு ஒரு மெயில் போடுறேன், ஒரு ரெண்டு மீட்டிங் அட்டன் பண்ணுறேன், மறுபடியும் அகைன் வீட்டுக்கு லாக் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்றப்ப எனக்கு எந்த ஒர்க்குமே புதுசாக நான் பண்ணுற மாதிரி இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக AI வச்சு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ஓகே.
ஸோ அப்போ ஐடி கம்பெனிக்குள்ளே வேலை போகக்கூடாதுன்னு நினைக்கணும் அப்படின்னா நம்ம ரெகுலராக ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று, இப்போ example similar to development work. இப்போ டெவலப்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டெய்லி ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம் ஓகே.
ஸோ இதே வந்து ஏதாவது ஒரு டெப்ளாய்மெண்ட் ஒர்க்கோ இல்லை ஏதாவது ஒரு சப்போர்ட் ஒர்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை டெய்லியும் அதே டாஸ்க் தான். ஒரு கோடை உள்ளே புஷ் பண்ண அப்படின்னா அதை டெப்ளாய் பண்ணுறதுக்கு ஒரு சில வேஸ் இருக்கும், அதை நான் ஆட்டோமேட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே
ஸோ அப்போ ஆட்டோமேட் பண்ணுற விஷயத்த AI வச்சு பண்ண முடியும்.
ஓகே.
ஆட்டோமேட் பண்ண முடியாத விஷயம் இப்போ ஹியூமன் அப்படின்றது வந்து திங்க் பண்ணுற மாதிரி நம்மளுடைய எல்எல்எம்லாம் திங்க் பண்ணாது, AI திங்க் பண்ணாது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்கறதுக்கு தான் அந்த ஏஐ உடைய ஒர்க் இருக்கும். அப்போ AI ப்ராப்பராக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இன்னும் நல்ல சேலரியோட தான் பிளேஸ் ஆக முடியும் தவிர வேலை இல்லாமலாம் கிடையாது.
ம் ம் Okay okay.
ஸோ பார்க்கும்போது ஸோ AI உங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல சேலரியோட ப்ளஸ் ஆகலாம் இல்லையா? ஓகே சார், அப்படி இருக்கும்போது ஏஐக்கு எந்த அளவுக்கு ஜாப் ஓப்பனிங் இருக்குது?
இல்லை, மெயின் வந்து ஏஐக்கு மட்டும் செப்பரேட் ஓப்பனிங்ஸ் எல்லாம் கிடையாது சார்.
ஓகே.
மெயினாக அதுதான் பாயிண்ட். எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா AI கோர்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு லாங்குவேஜ், இப்போ ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பாஸ் அவுட்டா டுவெண்ட்டி ஃபோர் பாஸ் அவுட், இப்போ தான் நீங்கள் காலேஜ் முடிச்சிட்டோ இல்லை ஒரு ஜாப் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷராக உள்ளே வர்றவங்க ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் வந்து ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
சூப்பர். ம் ம்
நீங்கள் ஜாவா எடுத்தாலும் சரி, பைத்தான் எடுத்தாலும் சரி, dot net or Java script, நீங்கள் எந்த லாங்குவேஜை சூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு அதோடைய ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வந்து ஃபண்டமெண்டலாக இருக்கணும்.
ஓகே,
ஸோ எனக்கு ஃபண்டமெண்டலாக நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்றப்ப ஃபஸ்ட்டு அது சாட்டிஸ்ஃபையாக இருக்கணும்.
புரியுது. ஓகே. ம்
ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் கற்றுக்கிட்டேன், இந்த ப்ரோக்ராமிங்குள்ளே AI எப்படி யூஸ் பண்ணுறது. மெயினாக AI வந்து ரெண்டு விதமாக கற்றுக்கலாம்.
ஆ
ஒன்று வந்து AI யூஸ் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதுன்ற சொல்லுவாங்க.
ம்
இன்னொன்று AI நானே ஒரு கிரியேட் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் போதும்.
ம்
ஸோ AI பொறுத்த வரைக்கும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ ரெண்டு விதமாக கற்றுக்கலாம்னு சொன்னேன். ஒன்று வந்து அதை எப்படி யூஸ் பண்ணுறது.
ம் ஓகே.
இப்போ நான் ஆல்ரெடி ஒரு ஜாவா அப்படின்னு படிச்சிருக்கேன், ஆர் பைத்தான் ஒரு ப்ரோக்ராமிங் படிச்சிருக்கேன், அதை வச்சு ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண தெரியும் எனக்கு.
ம்
அந்த சாஃப்ட்வேருக்குள்ளே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படி கற்றுக்கிட்டா அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடைச்சிரும்.
புரியுது. Super. Okay okay
அது நீங்கள் language வந்து இப்போ பைத்தான் படிச்சிருந்தா மட்டும்தான் ஏஐக்குள்ளே போக முடியும், ஜாவா படிச்சிருந்தா மட்டும்தான் ஏஐக்குள்ளே போக முடியும்னு கிடையாது. நீங்கள் எந்த டெக்னாலஜி எடுத்து படிச்சிருந்தாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டை நம்ம எல்லா சாஃப்ட்வேருக்குள்ளேயும் கொண்டு வர முடியும்.
சூப்பர். Okay okay. அதாங்க இந்த ஃபைனலாக பார்க்கும்பொழுது ஸோ உங்கள் கையில் ஒரு டிகிரி இருக்குது அப்படின்னாலேவும் உங்களால் ஏஐயில் ஒர்க் பண்ண முடியும். இதுக்கு பேஸாக பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் லாங்குவேஜ் கற்றுக்கணும். ஓகேங்களா? இதை பார்க்கும்பொழுது இவங்க சார் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயுமே அதை எப்படி AI இன்வால்வ் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஓகே சார், ஸோ இப்போ சொல்லுங்கள், ஸோ ஃப்ரெஷருக்கு நீங்கள் என்னென்ன AI கோர்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ மெயினாக வந்து ஒரு ஃப்ரெஷராக உள்ளே வர்றவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து மோஸ்ட் ஆஃப் the K கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கோடிங் படிக்காமலே ஒரு AI டெவலப்பர் ஆகணுன்ற மைண்ட் செட்டில் வருவாங்க.
ஓகே.
ஸோ பவர் பிஐ, டேப்லோ அந்த மாதிரி டேட்டா அனலிஸ்ட் கோர்ஸ் எடுத்து படிக்கணும், நான் கோடிங் இல்லாமல் நான் கற்றுக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் வருவாங்க.
ம் ம்
ஸோ நாங்கள் எந்த மாதிரி கோர்சஸ் ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக மேண்டேட்டரியாக ஒரு கோடிங் வேணும். ஸோ கோடிங் இல்லாமல் அவங்களால AI கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அகைன் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு போன பின்னாடி அதுவும் ஆட்டோமேட் பண்ணிட்டாங்கன்னா AI வந்து ரீப்ளேஸ் பண்ணிட போகுது.
ஓகே.
அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங், இப்போ நீங்கள் பைத்தான் பேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா பைத்தானில் வந்து மிஷின் லேர்னிங் இருக்கும், டீப் லேர்னிங், என்எல்பி கான்செப்ட்ஸ் இருப்போம்.
கண்டிப்பாக. ம்
இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் உங்களுக்கு அந்த AI ஏஜென்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்போம். இது பைத்தான் பேஸ் பண்ணியிருந்தா.
ம் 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 ம்
ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ராங் வந்து பைத்தான், பைத்தானுக்கு மேலே வந்து machine learning, deep learning, N L P இந்த கான்செப்ட்ஸ்லாம் எடுத்துட்டு ஃபைனலாக அவங்க AI ஏஜென்ட்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு ட்ரைனிங் கொடுப்போம்.
ம் ஓகே ஓகே. சூப்பர்.
இதே ஜாவா பேஸில் வர்றப்ப ஸோ ஜாவா இப்போ அங்கே எப்படி பைத்தான் ப்ரோக்ராமிங் படிக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே ஜாவா படிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ ஜாவாவில் என்ன மாதிரி AI கான்செப்ட் உள்ளே கொண்டு வரும் அப்படின்னா ஜாவாவில் வந்து ஸ்ப்ரிங் AI அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்குது. அந்த ஃப்ரேம் ஃப்ரேம் ஒர்க்கை வச்சு எப்படி நம்ம ஒரு AI இன்டகிரேட் பண்ணுறது. இப்போ நம்ம லைவாக எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருப்போம், நிறைய பேர் சாட் ஜிபிடி, ஜெமினை, கிளாட் இந்த மாதிரி நிறைய AI யூஸ் பண்ணிட்டு இருப்போம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஏஐயை எப்படி நம்ம ஜாவா அப்ளிகேஷனுக்கு இன்டகிரேட் பண்ணுறது அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்துட்டு அதில் ஒரு AI ஏஜென்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்றத ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் ஜாவா படித்தாலும் பைத்தான் படித்தாலும் AI ஏஜென்ட்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் தான் கொடுப்போம்.
சூப்பர்.
ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஃபண்டமெண்டலாக மிஷின் லேர்னிங்னா என்ன, டீப் லேர்னிங்னா என்ன, நியூரல் நெட்ஒர்க்ஸ்னா என்ன, இந்த மாதிரிலாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு AI ஏஜென்ட்ஸ்க்கான ட்ரைனிங் கொடுப்போம்.
சூப்பர்.
ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷர்ஸ் உள்ள ஜாயின் பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் Java full stack or Python full stack course எடுத்து ஒரு சிக்ஸ் மந்த் டியூரேஷனில் படிக்கிறீங்க அப்படின்னா அதே டியூரேஷனில் தான் இந்த கோர்ஸும் எடுத்து படிக்க போறீங்க.
ம். ஓகே.
பட் மெயின் இதில் வந்து அதிக ஃபோக்கஸ் வந்து AI கான்செப்ட்ஸில் இருக்கும். ஃபண்டமெண்டலாக what is what அப்படின்ற மாதிரி ஜாவா பைத்தான் ட்ரைனிங் கொடுப்போம்.
ஓகே ஓகே புரியுது புரியுது. ஓகே, ஸோ சார் இவ்வளோ சொல்றீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் ஸ்டூடெண்ட் யாராவது ஐடி கம்பெனியில் AI பேஸ்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்களா? இன்கேஸ் போகிறாங்க அப்படின்னா பொதுவாக ஏஐல எவ்வளோ சேலரி எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா முன்னாடி ஒரு டென் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த டெக்னாலஜியாக எடுத்துக்கிட்டோம், ஒரு டென் இயர்ஸோ ஃபைவ் இயர்ஸ் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எப்பெல்லாம் ஒரு மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டெக்னாலஜி இப்போ பூமிங்கில் இருக்குது அப்படின்னா அந்த டெக்னாலஜி கண்டிப்பாக நம்ம ரெஸ்யூமில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லா ரெக்ரூட்டரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஒரு one year or two year before பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஜாவா ரெஸ்யூம்ஸ்லுமே வந்து மைக்ரோ சர்வீஸ் அண்ட் க்ளவுட் இருந்தால் தான் ஓப்பனிங்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் ஜாவா இருக்கட்டும், பைத்தானா இருக்கட்டும், டாட் நெட், என்ன டெக்னாலஜி நீங்கள் இருந்தாலும் உங்கள் ரெஸ்யூமில் AI அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கா, எல்எல்எம் கான்செப்ட் இருக்கா, எம்சிபி கான்செப்ட் இருக்கா, இந்த மாதிரி எல்லாமே வந்து AI ரிலேட்டடான டாபிக்ஸ் இருக்கா அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அப்போ நான் ட்ரைனிங் கொடுக்குற எந்த கோர்ஸாக எடுத்துக்கிட்டாலும் AI ஏஜென்ட்ஸ்க்கான ட்ரைனிங் கொடுத்தறனால என்னோட ரெஸ்யூமில் பை டிஃபால்ட்டாகவே வந்து AI கான்செப்ட் உள்ள வந்துடும்.
ம். ஓகே.
ஸோ மைக்ரோ சர்வீஸ் இருக்கும், க்ளவுட் ஆல்ரெடி, இது ரெண்டுமே டிஃபால்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அடிஷ்னலாக AI ஆட் பண்ணி வச்சிருப்பேன்.
ம். ம்.
ஸோ AI தெரிஞ்சவங்களுக்கு பை டிஃபால்ட்டாகவே இன்டர்வியூஸ் அதிகமாக ஷெடியூல் ஆகும்.
ஓகே.
ரெண்டாவது வந்து சேலரி வந்து இப்போ நீங்கள் ஆவரேஜாக ஒரு Java developer or Python developer அப்படின்றப்ப ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஒரு four to ten lakhs or five to ten lakhs இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கும்னு வச்சுக்கோங்க. இதுவே ஒரு AI டெவலப்பராக இருக்கீங்க, ஜென் AI டெவலப்பராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் டிஃபால்ட் சேலரி வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் ஈஸியாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
இதுவே நீங்கள் பெங்களூர் சைடு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி கூட நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
சூப்பர். ஓகே.
ஏன்னா AI பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போறீங்க, அது எப்படி நம்ம சாஃப்ட்வேர்க்குள்ள இன்டகிரேட் பண்ண போறோம் அப்படின்றத நம்ம ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுக்க போறோம்.
ரைட். ஓகே.
ஸோ அதனால ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா ப்ரோக்ராம் மட்டும் கற்றுக்காம ஆர் AI மட்டும் கற்றுக்காம இதை ரெண்டுத்தையும் எப்படி இன்டகிரேட் பண்றது அந்த மாதிரி கற்றுக்கணும்.
ம்.
ரெண்டாவது எல்லா கம்பெனிஸ்லையுமே நீங்கள் எந்த கம்பெனி ட்ரை பண்ணால் எல்லாருமே ஏதோ ஒரு சாஃப்ட்வேரை ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த சாஃப்ட்வேர் மேபி பைத்தான் ரிலேட்டடாக இருக்கும், ஆர் ஜாவா ரிலேட்டடாக இருக்கும்.
ஓகே.
அந்த சாஃப்ட்வேரில் ஆல்ரெடி இருக்கிற சாஃப்ட்வேரில் AI எப்படி இன்டகிரேட் பண்ணுறது, அந்த ட்ரைனிங் தான் நம்ம ப்ராப்பராக கொடுப்போம்.
ம். ஸோ சார் ஆக்சுவலி இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது பொதுவாகவே ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னாலே சின்னதாக ஒரு ஃபியர் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு சொல்லும்போது AI வந்து எல்லாராலையுமே படிக்க முடியுமா, இல்லை அது தனியாக ஸ்பெஷலாக ஏதாவது வேறு ஏதாவது படிச்சிருக்கணுமா நம்ம?
இல்லை இல்லை சார், ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் இன்ட்ரெஸ்ட், செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா எந்த டெக்னாலஜி எந்த லாங்குவேஜ்னாலும் படிக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து AI வந்து முன்ன மாதிரி நிறைய யோசிக்கிற அளவுக்கு கஷ்டம்லாம் கிடையாது.
ஓ.
ஸோ என்ன ரீசன் அப்படின்னா இப்போ ஒன்றும் கிடையாது, நம்ம ஆல்ரெடி ரியல் டைமாக இப்போ நீங்கள் நம்ம எல்லாருமே நிறைய பேர் வந்து எல்எல்எம் எல்எல்எம்னா இப்போ நம்ம சாட் ஜிபிடி எடுத்துக்கலாம்.
ம்.
சாட் ஜிபிடியில் நம்ம என்ன கேட்டாலுமே நம்மளுக்கு அந்த கண்டென்ட்டை வந்து எஸ்ஏவாவோ ஒரு டெக்ஸ்டாவோ இல்லை கோடாவோ எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருதா.
ஆமாம். ம்.
ஒரு AI படிக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எல்எல்எம் மாதிரி நம்ம ஒன்று கிரியேட் பண்ணணும்னு நினச்சி மைண்ட் செட் வச்சுக்கிறாங்க.
ம்.
பட் அது கிடையாது. நம்ம அந்த எல்எல்எம் எப்படி யூஸ் பண்ண போகிறோன்றது தான் ஃபஸ்ட்டு கற்றுக்க போகிறோம்.
ஓகே. அதாவது சாட் ஜிபிடியாக இருக்கட்டும் இல்லை.
சாட் ஜிபிடியை வந்து ஆர் ஜெமினி ஏதோ ஒரு ஓப்பன் சோர்ஸ் ஏஐயாக இருக்கட்டும் இல்லை பெய்டு வெர்ஷனாக இருக்கட்டும், அந்த ஏஐயை நம்ம சாஃப்ட்வேர்க்குள்ளே எப்படி நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறோம்.
ஓகே. ஆ. ஓகே. ஓகே.
நம்ம நம்ம சிம்பிளாக சொன்னால் நம்மளுடைய இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கோட் அடிக்க போகிறீங்க, அந்த கோடு எடுத்து சர்வரில் டெப்ளாய் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு சில ப்ராசஸ் இருக்குது. ஒரு சாஃப்ட்வேர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து எப்படி ஈஸியாக பண்ணுறது.
ம் ம்
இப்போ ஒரு ஹியூமன் போயிட்டு ஒரு ப்ராப்பராக அந்த ஃபாலோ எல்லா ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு பதிலாக நான் என்னோட AI அசிஸ்டண்ட்டை உள்ளே கொண்டு வந்துட்டு அதை வந்து எப்படி நான் சிம்பிளிஃபை பண்ண போகிறேன், இதை கற்றுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி.
புரியுது புரியுது. Okay ஓகே
இதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ப்ரோக்ராமிங் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தேவை கிடையாது. எல்லாமே ஒன் டைம் இன்டகிரேஷன் தான். ஸோ அதனால் வந்து AI ஈஸியாக கற்றுக்கலாம்.
okay ஓகே
ஸ்ட்ராங் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
okay
அதே டைமில் வந்து பேசிக் ஃபவுண்டேஷன் வந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராமிங் மேலே போடுறதுக்கு ரெடியாக இருக்கணும். எதர் ஜாவா ஆர் பைத்தான்.
புரியுது புரியுது புரியுது.
நீங்கள் இந்த லாங்குவேஜ் படிச்சிருந்தா தான் ஏஐக்கு போகணும்னு கிடையாது. ஸோ எல்லா லாங்குவேஜஸ்க்குமே AI வந்து சப்போர்ட் இருக்குது.
Super. Okay okay so okay sir, அப்படி இருக்கும்பொழுது ஸோ AI படிக்கணும் அப்படின்னா எனக்கு எத்தனை மாதம் டியூரேஷன் தேவைப்படும்? நீங்கள் எத்தனை மாதம் கோர்ஸ் எடுப்பீங்க?
சார் அதான் சார் அதான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் சார், சிக்ஸ் மந்த்ஸ் டியூரேஷன். நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்துக்கிட்டாலும் நம்மக்கிட்ட வந்து Java full stack, Python full stack, dot net, MERN stack இந்த கோர்சஸ் இருக்குது.
ஓகே ஓகே
இதோடவே வந்து AI கோர்சஸ் இருக்குது. ஸோ ஏஐயில் வந்து நீங்கள் ஜாவா வச்சு பண்ணாலும் பைத்தான் வச்சு பண்ணாலும் basic first Java or Python program எடுத்துகிட்டு அதிலேருந்து AI உடைய டாபிக்ஸை கவர் பண்ணிவிடுவோம்.
ம் okay சூப்பர்.
ஸோ நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலுமே சிக்ஸ் மந்த்ஸ் டியூரேஷன் இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு டூ மந்த்ஸ் வந்து ஃபவுண்ட் ஃபண்டமெண்டல் அந்த ப்ரோக்ராமிங் ட்ரைனிங் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு டூ மந்த்ஸ் வந்து அதோடைய மெயின் கான் கோர் கான்செப்ட், இப்போ ஏஐனா AI ரிலேட்டடான டாபிக்ஸை ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகே
So last two months வந்து ரியல் டைம் ப்ராஜெக்ட் கூட உங்களுக்கு இன்டகிரேட் பண்ண விடுவோம்.
okay ம்
ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டு அந்த ப்ராஜெக்ட்டில் எப்படி எல்எல்எம் உள்ளே கொண்டு வர்றது, எப்படி நீங்கள் AI கான்செப்ட்ஸை உள்ளே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்கு உட்கார வைப்போம்.
ம் சூப்பர். ஓகே ஓகே ஸோ தாங்க ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஸோ ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் கையில் ஒரு டிகிரி இருக்குது அப்படின்னாலே போதும். ஸோ ஐடி கம்பெனிக்குள்ளே ஏஐயில் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வந்து ட்ரைனிங் எடுங்க. கண்டிப்பாக உங்களால் ஐடி கம்பெனிக்குள்ளே போய் சர்வே பண்ண முடியும். ஸோ இப்போ நான் கேட்டது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ வேறு யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பராக சந்திக்கும் மாதிரி உங்களுக்கு நான் Ameer. Tata, bye bye, see you.